வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் வாஸ்து பாலச்சந்திரன். திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது உங்கள் நட்சத்திர ராசிகளுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருத்தம் வராது, பொருத்தம் வரும் அப்படிங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நேர விரயம் ஆகாது, பண விரயமும் ஆகாது. நீங்கள் உங்களுடைய குழந்தை ஒரு ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். உங்கள் குழந்தை ஒரு பெண்ணாக இருக்குது, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாமே. இப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு பொருத்தம் வராத நட்சத்திரங்கள் எதுன்னு பார்க்கலாம். அதாவது ரஜ்ஜு பொருத்தம் வராத நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த 3 ஆண் நட்சத்திரங்களும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருத்தம் வராது. காரணம், அதாவது மாங்கல்ய பொருத்தம் இல்லை, ரஜ்ஜு பொருத்தம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களும் ஆணை நட்சத்திரங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருத்தம் வராது. இந்த பொருத்தத்தை பார்க்கும்போது முக்கியமாக ரஜ்ஜு பொருத்தம் ரொம்ப முக்கியம், அதாவது மாங்கல்ய பொருத்தம். இந்த பொருத்தம் இல்லைன்னா திருமணம் பண்ணக்கூடாது. அதற்கடுத்து யோனி பொருத்தம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கிருத்திகை, பூசம், மகம், பூரம், உத்திரடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு அதாவது யோனி பொருத்தம் வராது. ஒரு பொருத்தம் பார்க்கும்போது யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் இது ரெண்டுமே முக்கியமான அடிப்படை பொருத்தங்கள். இந்த பொருத்தங்கள் இருந்தால் தான் திருமணம் பண்ணணும், இல்லைன்னா பண்ணவே கூடாது. நன்றி, வாழ்க வளமுடன்.